இந்த மாதிரி வஞ்சர மீன் குழம்பும் வஞ்சர மீன் வறுவலும் இப்படி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து மதுரை தங்கம் வீட்டு சமையலில் என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான வஞ்சர மீன் குழம்பும் வஞ்சர மீன் வறுவல் தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாயில் வந்து ஒரு ஸ்பூனில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து லைட்டாக வதக்கிக்கிறலாம். அது கூடவே சின்னதாக ஒரு இஞ்சி துண்டு சேர்த்துக்கிறேன். ரெண்டு பீஸில் வந்து தேங்காய் எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ லைட்டாக வதக்கிக்கலாம். லைட்டாக வதக்குனாலே போதும். வெங்காயம் பூண்டு எல்லாமே லைட்டாக வதக்கியாச்சு. இப்போ மிக்சி சாரில் எடுத்துக்கிறேன். ஆறுன பின்னாடி வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். அதே கடாயிலேயே ஒரு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. கால் ஸ்பூன் அளவு வெந்தயம், கால் ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஐம்பது கிராம் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. மூணு தக்காளி, ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். தக்காளி பாருங்கள், தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்தால் அந்த விழுதை சேர்த்துக்கிறேன். இப்படி அரைச்சி சேர்த்து குழம்பு வைக்கும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேங்க. கால் ஸ்பூன் அளவு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அந்த குழம்பு மிளகாய்த்தூளை வந்து அப்படியே அந்த மசாலா கூடயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம மிளகாய்த்தூள் வந்து காரமாக இருக்கும், அதனால தான் நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். காரம் இல்லாட்டி மூணு ஸ்பூன் அளவோட சேர்த்துக்கோங்க. ஏன்னா தேங்காயெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா. ஐம்பது கிராம் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள், அதையும் சேர்த்துக்கிறேன். இன்னும் வந்து நான் கொஞ்சம் வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். மீன் குழம்பு வந்து ஒரு ஒருத்தவங்க வந்து அப்படியே ஊற்றிக்கிட்டு சாப்பிடுவாங்க, ஒரு ஒருத்தவங்க தண்ணியாக ஊற்றி சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டில் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லா சாப்பிடுவாங்க. அதனால் கொஞ்சமாக எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். நல்லா கொதிச்சு வரட்டும் குழம்பு.
குழம்பு வந்து நல்லா கொதித்து வரட்டும். இப்போ வந்து பொரிக்கிறதுக்கு வந்து மசாலா வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒன்றரை ஸ்பூன் அளவு வந்து குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு வந்து தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். அரை ஸ்பூன் அளவு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, அப்புறம் பார்த்துக்கிட்டு போட்டு போட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கிட்டேங்க. இப்போ ஆஃப் லெமன் எடுத்துருக்கிறேன், நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாம். பாருங்கள், எல்லா மீன்லேயுமே நல்லா மசாலா எல்லாம் தடவி விட்டுட்டேன். இப்போ ஒரு அரை மணி நேரம் நல்லா அந்த மசாலாவோட இந்த மீன் வந்து நல்லா ஊறட்டும். குழம்பு பாருங்கள் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து மீனை சேர்த்துக்கிறேங்க. நல்லா குட்டி குட்டி மீனாக வாங்கியிருக்காங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பிளேட் போட்டு மூடிடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். சூப்பரான வஞ்சர மீன் குழம்பு வந்து நமக்கு வந்து ரெடி ஆயிரும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. திறந்து பார்த்துடலாம். பாருங்கள், சூப்பரான வஞ்சர மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி அரைச்சி விட்டு குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ வந்து மீனை வந்து பொரிச்சு எடுத்துக்கலாங்க. தோசை தவா வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி காய வச்சிட்டேன். இப்போ ஒரு சைடு வந்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். ரெண்டு சைடுமே பாருங்கள் நல்லா வெந்திருக்குங்க. இப்போ எடுத்துடுறேன். பாருங்கள் பாருங்கள் சூப்பரான வஞ்சர மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். குழம்பும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.